ஓம் சாந்தி. பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை யாராக இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ அவரை சரியான முறையில் அறிந்து நினைவு செய்வது இதுவே முக்கிய விஷயமாகும். மனிதர்களுக்கு இந்த விஷயத்தை மிகுந்த யுக்தியுடன் புரிய வைக்க வேண்டும். கேள்வி: முழு உலகத்திற்கான யூனிவர்ஸ் எந்த ஒரு படிப்பை நீங்கள் இங்குதான் படிக்கிறீர்கள்? பதில்: நீங்கள் அனைவரும் ஆத்மா ஆவீர்கள் என்பதே முழு உலகத்திற்கான படிப்பாகும். ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனமாக ஆகிவிடுவீர்கள். முழு யூனிவர்ஸ் உலகத்திற்கான தந்தை அனைவரையும் பாவனமாக ஆக்குவதற்காக ஒரே ஒரு முறை வருகிறார். அவரே படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை அளிக்கிறார். எனவே உண்மையில் இது ஒன்றுதான் யூனிவர்சிட்டி ஆகும். இந்த விஷயத்தை குழந்தைகள் தெளிவுபடுத்தி புரிய வைக்க வேண்டும். இப்பொழுது பகவான் யார் என்பதையோ ஆன்மீக குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். பாரதத்தில் யாருமே சரியான முறையில் அறியாமல் உள்ளார்கள். நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை சரியான முறையில் யாரும் அறியாமல் உள்ளார்கள் என்று கூறவும் செய்கிறார்கள். உங்களில் வரிசை கிரமமாக உள்ளீர்கள், வரிசை கிரமமான முயற்சிக்கேற்ப அறிந்துள்ளீர்கள். இங்குதான் இருக்கிறார்கள் என்றாலும் கூட சரியான முறையில் அறியாமல் இருக்கிறார்கள். சரியான முறையில் அறிந்து பின் தந்தையை நினைவு செய்வது இது மிகவும் கடினமாக உள்ளது, மிகவும் எளிதானது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள் என்றாலும் கூட நான் யாராக இருக்கிறேன், நான் நிரந்தரமான தந்தையை நினைவு செய்ய வேண்டும். புத்தியில் இந்த வழிமுறை இருக்கிறதா? நான் ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளேன். நம்முடைய பாபா கூட பிந்து புள்ளி வடிவமாக இருக்கிறார். அரைக்கல்பத்தின் பெயரையே எடுப்பதில்லை. துக்கத்தில் தான் எல்லோரும் நினைக்கிறார்கள், அழைக்கிறார்கள். ஆகவே தான் நான் சங்கம யுகத்தில் வருகிறேன் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது படைப்பவர் புரிய வைத்துள்ளார். என்னை எல்லோரும் வந்து எங்களுக்கு சுகம் சாந்தி கொடுங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். ஏனெனில் எப்போ இப்பொழுது துக்கம் அசாந்தி உள்ளது. அவருடைய பெயரே துக்ககர்த்தா சுகக்கர்த்தா என்பதாகும். அவர் யார்?
பகவான். ஆகவே அவரை புரிந்து கொண்டு தெளிவாக மற்றவர்களுக்கு இதே போன்று புரிய வைக்க வேண்டும். இங்கு இந்த ஞான நாலேஜ் இறை தந்தை புரிய வைக்கிறார் அல்லது ராஜயோகம் கற்பிக்கிறார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இதில் எழுதுவதற்கு மிகுந்த யுக்தி வேண்டும். இந்த வார்த்தை கூட சாதாரணமானது. ஒரு நொடியில் ஜீவன் முக்தி, தேவதா சாம்ராஜ்யம், மனிதர்கள் புத்தியில் பதியும் வகையில் இது போன்ற வார்த்தைகள் இருக்க வேண்டும். மேலும் குழந்தைகளாகிய நீங்கள் கண்காட்சி ஆகியவற்றில் நடத்தும் பொழுது யாருமே சுலபமாக புரிந்து கொள்ளும் வகையில் அப்பேற்பட்ட ஏதாவது யுக்தியை கையாளுங்கள். இந்த கீதா ஞானம் சுயம் தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இதில் எந்த ஒரு சாஸ்திரம் ஆகியவற்றின் விஷயம் கிடையாது. இதுவோ படிப்பாகும். சுயம் பகவான் நம்மை சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்காக முயற்சி செய்விக்கின்றார் என்ற போதை எந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதோ அவர்களுடைய முகம் மிகவும் முதல் தரமானதாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். தந்தை வருவது கூட குழந்தைகளை முயற்சி செய்விக்கத்தான், பிராப்தி பெறுவதற்காகத்தான். இதுவும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்தால் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். வரதானம் உறுதிமொழி மற்றும் நடைமுறையின் சமமான நிலையின் மூலம் தன்னை பாவங்களிலிருந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஸ்வ சேவாதாரியாக ஸ்லோகன். தூய்மையின் ஜோதி நாலாபுறமும் சுடர்விட ஆரம்பித்தால் பாபாவை சகஜமாக பார்க்க முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பகவான் யார் என்பதை சரியான விதத்தில் எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். முதலிலேயே தந்தை கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, தந்தை யாராக இருக்கிறாரோ எப்படி இருக்கிறாரோ அவரை சரியான முறையில் அறிந்து நினைவு செய்வது இதுவே முக்கிய விஷயமாகும். மனிதர்களுக்கு இந்த விஷயத்தை மிகுந்த யுக்தியுடன் புரிய வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். யாருமே என்னை எப்படி இருக்கிறேன், யாராக இருக்கிறேன் என்று என்னை அறியாமல் இருக்கிறார்கள், கூறவும் செய்கிறார்கள். உங்களிலும் வரிசை கிரமமாகத்தான் அறிந்துள்ளீர்கள். இங்குதான் இருக்கிறார்கள் என்றாலும் கூட சரியான முறையில் அறியாமல் இருக்கிறார்கள். சரியான முறையில் அறிந்து பின் தந்தையை நினைவு செய்வது இது மிகவும் கடினமாக உள்ளது.
மிகவும் எளிதானது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள் என்றாலும் கூட, நான் யாராக இருக்கிறேன், நான் நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்ய வேண்டும். புத்தியில் இந்த வழிமுறை இருக்கிறதா? நான் ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளேன். நம்முடைய தந்தை கூட மிக புள்ளி வடிவமாக சிறியதாக இருக்கிறார். அரைக்கல்பத்தில் பகவானின் பெயரையே எடுப்பதில்லை. துக்கத்தில் தான் ஹே பகவான் என்று நினைவு செய்கிறார்கள். இப்பொழுது பகவான் யார் என்பதையோ எந்த மனிதரும் புரியாமல் உள்ளார்கள். இப்பொழுது மனிதர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பது பற்றி விசார் சாகர மந்தனம் செய்ய வேண்டும். மேலும் பெயர் கூட பிரஜாபிதா பிரம்மா குமாரிகளின் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்று எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கூட இது ஆன்மீக எல்லையில்லாத தந்தையின் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் என்பதை புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுது மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொண்டு விடும் வகையில் என்ன பெயர் வைக்கலாம், எப்படி இது யூனிவர்சிட்டி என்று மனிதர்களுக்கு புரிய வைக்கலாம். மேலும் தந்தை தான் வந்து முழு யூனிவர்ஸ், அதாவது முழு உலகத்தையும் பாவனமாக ஆக்குகிறார், யோகம் கற்பிக்கிறார். இதுவே அனைத்து தர்மத்தினருக்காகவும் உள்ளது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று கூறுகிறார். இப்பொழுது படைப்பவர் புரிய வைத்துள்ளார். என்னை எல்லோரும் வந்து எங்களுக்கு சுகம் சாந்தி கொடுங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். ஏனெனில் இப்பொழுது துக்கம் அசாந்தி உள்ளது. அவருடைய பெயரே துக்க ஹர்த்தா சுகக்கர்த்தா ஆகும். அவர் யார்? பகவான். அவர் எப்படி துக்கத்தை நீக்கி சுகம் அளிக்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். எனவே நிராகாரமான காட்ஃபாதர் அவர்தான் இந்த ஞானத்தை அளிக்கிறார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இதுபோல தெளிவாக எழுதி புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. திராட ரூபம் பற்றி இன்று சற்று கொஞ்சம் பார்ப்போம். இச்சமயத்தில் ஜனத்தொகை பாருங்கள் எவ்வளவு உள்ளது. சத்தியுகத்தில் எவ்வளவு குறைவானோர் இருப்பார்கள். சங்கமமோ உள்ளதல்லவா? பிராமணர்களோ குறைவாக இருப்பார்கள் அல்லவா? பிராமணர்களின் யுகமே சிறியது. பிராமணர்களுக்கு பிறகு தேவதைகள் விருத்தி அடைகிறார்கள். குட்டிக்கரணம் ஆகிறது அல்லவா? எனவே ஏணிப்படியின் படத்துடன் கூடவே விராட ரூபமும் இருந்தது என்றால் புரிய வைப்பது தெளிவாக இருக்கும்.
யார் உங்கள் குலத்தினராக இருப்பார்களோ அவர்களுடைய புத்தியில் படைப்பவர் மற்றும் ஞானம் இரு கண்டிப்பாக இருக்கும். எனவே விராட ரூபம் பற்றி சற்று கொஞ்சம் பார்ப்போம். தட்ச பிரஜாபதியின் பேரனாகிய விவாஸ்வானுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தனர். அவர்கள் மானிட வர்க்கத்தின் தகப்பனாகிய மனு மற்றும் மரணதேவனாகிய யமராஜா ஆவார். இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் மனுவினுடைய புத்திரன் மூலம் உருவாயினர் என்று கூறப்படுகிறது. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்கள் அவர் மூலமாகவே உருவாயினர். பிராமணர்கள் மனுவின் தலையின் மூலமாக படைக்கப்பட்டனர். சத்திரியர்கள் தோள் மூலமாகவும், வைஷ்யர்கள் அவரது தொடையின் மூலமாகவும், சூத்திரர்கள் அவரது கால்களின் மூலமாகவும் உருவாக்கப்பட்டனர். அவர்களின் பிறப்பிடத்தின் அனுசாரமாக அவர்களது காரியங்களும் நிச்சயிக்கப்பட்டன. அதாவது பிராமணர்களுக்கு வேதங்கள், சத்திரியர்களுக்கு ராஜ்யம், வைஷ்யர்களுக்கு வியாபாரம் மற்றும் சூத்திரர்களுக்கு சேவை என வகுக்கப்பட்டன. ஆனால் கற்பனை செய்யப்பட்ட இந்த கதையை சிந்தித்து பார்ப்பது அவசியமாகும். ஒருவேளை இந்த விதவிதமான வர்ணங்களின் படைப்புகளை பகவான் தான் படைக்கிறார் என்பது உண்மையானால், இன்று நாம் பார்க்கக்கூடிய மத சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், சமமற்ற நிலை போன்ற அனைத்திற்கும் பகவான் தான் பொறுப்பாளியாக ஆக வேண்டும். ஆனால் இது மிகவும் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியமான விஷயமாகும். அதாவது பகவான் எந்த வேறுபாடும் செய்வதில்லை. அவருக்கு அனைத்து மனிதர்களும் சமமானவர்களே. ஒருவேளை எங்கேயாவது ஏதாவது வேறுபாடு இருந்ததெனில் அது மனிதர்களின் குணங்களில் இருக்கிறது. ஒரு கீழான ஜாதியில் பிறந்த மனிதன் நல்ல பழக்கமுடைய மற்றும் உயர்ந்த ஆன்மீக சிந்தனை உடையவரெனில் அவர் உண்மையான பிராமணன் என்று கூறுவதற்கு தகுதியானவராவார். இதே போன்று ராஜவம்சத்தில் உள்ள மனிதன் நடத்தைகள் கீழானதாக இருந்தால் உண்மையில் அவர் சூத்திரன் ஆவார். இந்த நான்கு வர்ணங்களின் கூடவே தேவதா வர்ணமும் ஒன்று இருக்கிறது. சிவபாபா தனது குழந்தைகளை சூத்திரனிலிருந்து பிராமணன் மற்றும் பிராமணனிலிருந்து தேவதைகளாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். இதுவே உண்மையாகும். ஓம் சாந்தி.
அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். கண்கள் திறந்து சிவனென சொல்லு, கண்கள் திறந்து சிவனென சொல்லு, சோம்பல் தவிர்த்திடுவாய் நீ என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். முரளியின் இனிய வாசகம் கேட்டாய், மதுபனின் மலர்களும் மலர்வதைக் காண்பாய். முரளியின் இனிய வாசகம் கேட்டாய், மதுபனின் மலர்களும் மலர்வதை காண்பாய். வானமும் விழித்தது பூமியும் விழித்தது, வானமும் விழித்தது பூமியும் விழித்தது, கண்ணே எழுந்திட வேண்டும் என் கண்மணி விழிப்பாய் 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 விழிப்பாய்.
கிளைகள் எங்கனும் பட்சிகள் பாடும், காதினில் அமிர்தமாய் ஆனது பாராய். கிளைகள் எங்கனும் பட்சிகள் பாடும், காதினில் அமிர்தமாய் ஆனது பாராய். பிரபுவை சந்திக்கும் இனிய சமயம், பிரபுவை சந்திக்கும் இனிய சமயம், பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பாய். என் கண்மணி விழிப்பாய், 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 விழிப்பாய். தூங்குவோரெல்லாம் இழந்து போய் நிற்க, விழித்தவரெல்லாம் அடைந்திட பெறுவர். தூங்குவோரெல்லாம் இழந்து போய் நிற்க, விழித்தவரெல்லாம் அடைந்திட பெறுவர். பாபாவின் அன்பு குரலினை கேளாய், பாபாவின் சொல் இனிமையை கேளாய். கண்ணே எழுந்திட வேண்டும், என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது, என் கண்மணி விழிப்பாய். கண்கள் திறந்து சிவனென சொல்லு, கண்கள் திறந்து சிவனென சொல்லு, சோம்பல் தவிர்த்திடுவாய் நீ. என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய்.